அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, அந்த மாற்றங்கள் அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதா அல்லது தீமையை விளைவிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதா, எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களில் முயற்சி பண்ணால் சாதகமான வெற்றி பலன்களை அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களின் அமைப்பு தங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் பல விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். சில பேருக்கு வேலை பறிபோகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால பணியிடத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளுங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சிறு கவனக்குறைவு கூட உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களையும் விளைவுகளையும் ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவானினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியதும் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களும் ஏற்படலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையும் சுமூகமான போக்கே நிலவுங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இரண்டு பேருக்குள் ஈகோ பார்க்க கூடாது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. பிள்ளைகளுடைய நலனில் கவலை கொள்ள வேண்டுங்க. ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பக்குவத்தோடு நடந்து கொள்வீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இடம் பொருள் ஏவல் தெரிந்து எந்த காயை நகர்த்தினா எப்படி லாபத்தை அடையலாம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி சந்தோஷம் அதிகரிக்கவும் செய்யலாம். உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படவும் தொடங்குவீங்க. வேலையில் நீங்கள் தான் நம்பர் 1 இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை காத்தாலே போதுமானது. நிதானத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா இப்படி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவசரமோ அலட்சியமோ இல்லை கோபமோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கவும் செய்வீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோன்னா கோர்ட்டு கேஸ் வழக்குகளை மட்டும் வந்து அடுத்த அடுத்த மாதத்திற்கு வந்து தள்ளி வைத்து கொள்ளுங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல பிரச்சனையை அது இழுத்து விடலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியங்க. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வேலையில் சுறுசுறுப்பு படு வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை எதிர்த்து நின்ற எதிரிகள் எல்லாருமே ஒதுங்கி நிற்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடுவீங்க. வேலை, வியாபாரம் அப்படின்னு இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. உறவுகளுடன் அனாவசியமாக வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம், அது பிரச்சனையை கிளப்பலாம். அதே மாதிரி பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். மேலதிகாரிகளை அனுசரணையோடு நடத்த வேண்டும். முன் கோபத்தில் யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்திலையும் அப்படிதாங்க. வாடிக்கையாளர்களோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்ட வேண்டாம், பொறுமையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வெளியிடங்களில் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இந்த காலத்தில் ஓரளவுக்கு பிரச்சனைகளை இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கால இறுதியில் பார்த்தோம் அப்படின்னா அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் வந்து தந்திர வேலைகளில் ஈடுபட வேண்டியும் இருக்கலாம். இருந்தாலும் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியங்க. வேறு வழி கிடையாது. நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா 4 பொய் சொல்லலாம் அப்படின்னு பெரியவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால உங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ள பிரச்சனையில இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்தில் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையா இருந்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய மனபயம், தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். இதனால வேலையில முழுசா கவனம் செலுத்த முடியாது, வியாபாரத்தையும் முழுசா கவனிக்க முடியாது. சிந்தனையில நேரம் அதிகமாக வீணாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிந்திக்கலாம், தவறு கிடையாது. இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தவறு தாங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவி மனம் விட்டு பேச வேண்டியது அவசியம். ஒருவருக்கு ஒருவர் எந்த விஷயத்தையும் மறக்காம இருந்தா இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைச்சிடும்.
பிரிந்து போன உறவுகள் ஒட்டி வரவும் வாய்ப்பு இருக்குது. தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க.
ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் அவசியமாகிறது. குலதெய்வ நேர்த்திக்கடனை செலுத்தி முடிச்சிடுவீங்க. துணிச்சலுடன் காரியத்துல இறங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல இந்த காலத்துல போலி மருத்துவர்கள் அரசாங்கத்தால கைது செய்யப்படுவாங்க. வழக்கறிஞர்களின் வாதத்திறமை புகழ கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாக பெறும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை அவசியமான ஒன்று. பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்வீங்க. இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் கூட கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிராகவும் மாறலாம். அதிரடியான முடிவுகளை எடுக்க எக்காரணத்தை கொண்டு நீங்க தயங்கவோ மாட்டீங்க. புதிய வீடு கட்டுவதற்காக அஸ்திவாரம் தோண்டுவீங்க. குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மனைவியின் பேச்சுக்கு மறு பேச்சு ஆகவே ஆகாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதை. ஆன்மீக பெரியோர்களின் ஆதரவால வீட்டில் நல்ல காரியம் நடைபெறும். தாய் மாமன் வகையில சில சச்சரவுகள் உண்டாகத்தான் செய்யும். அதே போல மருத்துவர்கள் சீரிய முறையில வைத்தியம் பார்த்து சிறப்பு பெறுவாங்க. வழக்கறிஞர்களும் இதுக்கு இந்த காலம் ஒரு வசந்த காலமாகவே அமைய பெறப்போகிறது. பல வகையான நன்மைகளையும் மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சியில பலரும் இறங்குவீங்க. ஆடு மாடு வளர்ப்புல அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கப்பெறுவீங்க. தனியார் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெளிவட்டார செல்வாக்க வசீகரமான பேச்சால உயர்த்தி கொள்வீங்க. எல்லாம் தெரியும் அப்படின்னு அள்ளி வீசக்கூடாது, கவனமாக இருக்க பாருங்க. வம்பு சண்டை வெளியே வந்து அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. வியாபாரம் விறுவிறுப்பாகவே நடைபெறும். பண வரவு தாராளமாகவே இருக்குங்க. விரும்பிய வாகனத்தை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துவீங்க. இருப்பினும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல படிப்படியாக முன்னேற துடிப்பாக வேலை செய்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் சொத்து வாங்குவாங்க. அரசு வேலை தேடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். சில சங்கடங்கள் உருவானாலும் ஓரளவிற்கு சமாளிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திறமையும் உங்களிடம் இருக்கிறது. சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் நல்ல லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல காரியம் நடப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்வீங்க. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு விலகியும் நிற்பீங்க.
அதே போல காதல் கைகூடி வரும். சுற்றத்தாருடன் ஒற்றுமையை காக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தொழில் எதிர்ப்புகள் மறைந்து போகும். புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். தவறாம பயன்படுத்தி கொள்ளுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. சகோதரர்களின் தூண்டுதலால் சில அசம்பாவிதங்களும் நடைபெறலாம். அதே போல எந்த ஒரு காரணத்தாலையும் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. முதலீடுகளை அதிகரித்து தொழிலில் துடிப்புடன் இறங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க.